புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பாதம், பூச நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவங்க, ஆயில்ய நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவங்க, இந்த ஒன்பது பாதத்துலையும் பிறந்தவங்க கடக ராசி என்பவர்கள். உங்கள் ராசிக்கு அதிபதி சந்திரனாக இருக்கிறதுனால சந்திரனை மனோகாரகன் மாதுர்காரகன் சொல்கிறதுனால உங்களை பொறுத்த வரைக்கும் பிறருடைய கஷ்டத்தை தன்னோட கஷ்டமாக பாவித்து அடுத்தவங்களோட கஷ்டத்தில் பங்கு போட்டுக்குவீங்க. உணர்ச்சிகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. கடகராசி என்பவர்களுக்கு யாரோ ஒருத்தர் ஒரு உதவி செஞ்சிட்டாங்கன்னா அந்த உதவிக்கு கைமாறா அவங்க வாழ்க்கை முழுவதும் ஏதோ ரூபத்தில் நன்றி கடன் பட்ட விதத்தில் ஏதோ நல்லது செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்படிப்பட்ட கடகராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் சனி பெயர்ச்சி எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி கடந்த ரெண்டரை வருஷமாக அஷ்டம சனிங்கிற பேரில் சனி கோர தாண்டவமாடி நிம்மதி இழந்து குடும்பத்தை பிரிஞ்சு செய்யக்கூடிய தொழில் நஷ்டம் ஏற்பட்டு சங்கடத்தை அனுபவித்து ஏமாற்றத்தை சந்தித்து யாரெல்லாம் கஷ்டப்பட்டிருக்கீங்களோ comment மூலமாக பதிவிடுங்க உங்கள் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட சங்கடத்தை அனுபவிச்சிங்கன்னு. ஏன்னா ஜோதிடர்கள் எல்லாம் தெரிஞ்ச நபர்கள் யாருமே கிடையாது. நீங்கள் சொல்லக்கூடிய விஷயத்தை அப்டேட் பண்ணி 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 தான் ஒரு ஜோதிடரை பொறுத்த வரைக்கும் தன்னையே தகவமைச்சிக்க முடியும். அதனால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பட்ட கஷ்டத்தை எல்லாம் comment மூலமாக பதிவிடும் பொழுது அஷ்டம சனி எவ்வளோ கெடுத்துச்சு எவ்வளோ கெடுக்கலைங்கிற விஷயத்த research பண்ணுறதுக்கு உதவியாக இருக்கும். சனி கெடுக்கிறாரா இல்லையோ, அஷ்டம சனி வந்தால் வாழ்க்கையில் முடக்கம் ஏற்படும், தேவையில்லாத சங்கடங்கள் ஏற்படும், நஷ்டம் ஏற்படும் இப்படின்னு நீங்களாவே பயந்த ஒரு காரணத்தினால எந்த ஒரு காரியத்தையும் நல்ல காரியத்தை தொட்டு செய்கிறதுக்கு பயந்து இந்த ரெண்டரை வருஷமாக காலத்தையும் நேரத்தையும் பொருளையும் விரயம் பண்ணியிருப்பீங்க. அப்போ சனியை பொறுத்த வரைக்கும் கடந்த காலத்தை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது குடும்பத்துக்குள்ள ஒற்றுமை கொடுத்து, கணவன் மனைவி பிரிஞ்சது ஒன்று சேரக்கூடிய சூழ்நிலை அமைச்சு கொடுத்து, தொழிலில் முன்னேற்றத்தை கொடுத்து, குழந்தைகளுக்கு கல்வி மூலியமாக நல்ல மதிப்பெண் ஏற்படுத்தி கொடுத்து, நல்ல முறையில் சிறப்பான பலன்கள் கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால எந்த தொழில் செஞ்சாலும் மிகுதியான லாபம் கிடைக்கும். கடந்த காலத்தில் டையிங், ப்ளீச்சிங், அயனிங், இது மாதிரி துணி, நூல், ஜவுளி, அது மாதிரி ஓஇ, ஸ்பின்னிங் மில் இதெல்லாம் தொழில் செஞ்ச அத்தனை பேர்த்துக்கும் பெருத்த அடி விழுந்து ரெண்டரை வருஷத்தில் தொழிலே முடக்கி போட்டுறதுனால நிறைய கடங்காரனாக மாறி இருப்பீங்க. ஆனால் வரக்கூடிய ரெண்டரை வருஷத்துக்கு படிப்படியான முன்னேற்றம், கொஞ்சம் கொஞ்சமாக வாழ்க்கையில் முன்னுக்கு வருவீங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் கடந்த காலத்தில் நிறைய கஷ்டத்தையும் ஏமாற்றத்தையும் சங்கடத்தையும் அனுபவிச்சிருந்தாலும் கூட நிறைய படிப்பினை கற்றுக்கிட்டு யார் நல்லவங்க யார் கெட்டவங்க, யார் கஷ்டத்தில் உங்களுக்கு உதவி செய்வாங்க, யார் கூட பயணிக்கலாம் அப்படின்னு பல விஷயத்தை பாடமாக கற்றுக் கொடுத்துருக்கும். அப்போ பெண்களை பொறுத்த வரைக்கும் தொழில் செய்யக்கூடிய பெண்களுக்கு இந்த ரெண்டரை வருட காலம் சிறப்பான காலம். வேலையில் இருக்கிறீங்க, பதவி உயர்வு கிடைக்கும். அரசாங்க வேலைக்காக முயற்சி எடுக்கக்கூடிய இளைஞர்கள், இளம் பெண்களுக்கு அரசாங்க வேலை கண்டிப்பாக கிடைத்தே தீரும். கடந்த காலத்தை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது மிகவும் மேன்மையான காலமாக இருக்கிறதுனால படிப்படியாக வாழ்க்கையில் முன்னுக்கு வர போகிறீங்க.